Hello friends, welcome to Tamil Infovores. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 28 அடிக்கு 41 அடி அளவுள்ள ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து சின்னதாக வந்து ஒரு போர்ட்டிகோ வைக்க வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ வந்துடும். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK 2 bedroom kitchen hall இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானில் போர்ட்டிகோ தாண்டி மெயின் டோர் உள்ளே போகும்போது நமக்கு வந்து ஹால் வந்துடும். ஸோ இங்கே வந்து ஹால் வந்துருச்சு. அடுத்து ஹாலுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்துடும். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்துலேயே லெஃப்ட் சைடில் இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து மெயின் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மெயின் பெட்ரூம் வந்துடும். இந்த main bedroom attach toilet right சைடில் இங்கே வந்துடும். அடுத்து ஹால் இருந்து நம்ம லெஃப்ட் சைடு உள்ளே போகிறப்போ நமக்கு வந்து கிச்சன் ஏரியா வந்துடும். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனாக கிடைக்கும். கிச்சனுக்கு பக்கத்துலேயே சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வந்து ஸ்டோர் ரூம் வந்துச்சு. ஸ்டோர் ரூமுடைய வால்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஹால் இருந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு பூஜாக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். படிக்கட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து போர்ட்டிகோ பேரலாக இருக்க மாதிரிக்கு நம்மளுடைய கிச்சன் ஒட்டி இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் நம்ம அந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தலாம். மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் நமக்கு வந்து 5 கில் சைஸில் வந்து கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வந்துருச்சு. மெயின் டோர் ஒட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹாலில் நமக்கு வடக்கு சுவத்தில் ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் வந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறாங்க நமக்கு வந்து 4 கில் சைஸில் ஒரு ஓப்பன் விட்டுற மாதிரி இருக்குது. இந்த ஓப்பனுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து பெட்ரூம் அக்சஸ் பண்ணுறதுக்கு இங்கே வந்து 3 கில் சைஸில் ஒரு டோரும், அடுத்து இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 3 கில் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. அடுத்து டாய்லெட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 2 டாய்லெட்டுக்குமே வந்து 2.5 கில் சைஸில் யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் மெயின் பெட்ரூம் ஒரு விண்டோவும், அடுத்து இந்த தெற்கு சுவத்தில் ஒரு ஈசானிய தரத்தில் ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும், அடுத்து இந்த வடக்கு சுவத்தில் ஈசானிய தரத்தில் ஒரு விண்டோ இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா வந்து சின்னதாக ஒரு வெண்டிலேட்டர் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பூஜை ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2.5 கிலோ சைஸில் ஒரு யூபிவிசி டோர் அல்லது பூஜை டோர் பார்த்தீங்கன்னா வந்து ரெடிமேடாக இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து வெளியில் ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகல் இருந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து போட்டிருக்கோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலை வந்துருச்சு. ஹாலுமே பார்த்தீங்கன்னா ஈசானிய மூலையில் வந்துருச்சு. கிச்சன் அக்னி மூலையிலும் குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து குபேர மூலையில் இருக்க மாதிரி போட்டிருக்கோம். அடுத்து வாயு மூலையில் இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். பூஜை ரூமே பார்த்தீங்கன்னா வந்து குபேர மூலை ஒட்டி பாரு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிச்சு. ஸ்டோர் ரூமே பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனை கொட்டி இருக்கிற மாதிரி வந்து வாஸ்துப்படி அமைச்சாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூட ஒவ்வொரு ரூம் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிகோ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 13 அடி 10 இன்ச்சுக்கு 17 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் பார்த்தீங்கன்னா 10 அடிக்கு 16 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா வந்து 11 4 11 அடி 4 இன்ச்சுக்கு 10 அடி இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா வந்து 6 அடி 5.5 அடிக்கு பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து பூஜை ரூம் பார்த்திங்கன்னா 3க்கு 4 சைஸில் சின்னதாக கிடைக்கும். இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 16க்கு 10 இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 7.5க்கு 6. ஸோ இது பார்த்திங்கன்னா 7.5க்கு 6 வர மாதிரி இருக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா 8க்கு 6 வர மாதிரி இருக்கும். அடுத்து பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 10 அடி வர மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து வெளியில் சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம படிக்கடியில் லேண்டிங் கீழே கூட போட்டுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 5.5க்கு 5 சைஸில் போட்டிருக்கோம். நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு மேற்கு வந்து 41 அடி 10 இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்கும். தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 28 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஏரியா ஈக்குவல் டு 1169 ஸ்கொயர் ஃபீட் வர மாதிரி இருக்குது. அதாவது நியர்லி பார்த்தீங்கன்னா வந்து 2.68 சென்ட் வர மாதிரி இருக்குது. இந்த பிளான் பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.